ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் பூசணிக்காய் ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுலபமான பொருள் வச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருள் வச்சு ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான ரெசிபி தான். இது வந்து ரைஸு, சப்பாத்தி அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக சால்ட் போட்டுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், அதே மாதிரி 2 வரமிளகாய், அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாவும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து நான் இடித்து வச்சுருக்க பூண்டு போட்டுக்கோங்க. இந்த பூண்டோட flavour வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயும் போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சில்லி பவுடரும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது ஃப்ரை ஆயிரும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது பாருங்கள், குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற வெல்லம் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லம் போடுறோம். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து இதை வெல்லம் எதுக்கு போடுறோன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணி.